Sun டிவியில் ஒளிபரப்பாகி வந்த எதிர்நீச்சல் சீரியல் கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது எபிசோடுகள் வந்த நிலையில் திடீரென்று ஒரு வாரத்திற்குள் முடிவு பண்ணி அவசர அவசரமாக கிளைமாக்ஸ் கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் கிளைமாக்ஸ் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் முடிந்துவிட்டது. அதற்கு காரணம் நாடகத்திற்கு ஏற்பட்ட விமர்சனங்களும் சன் டிவி சேனலில் இருந்து கொடுக்கப்பட்ட குடைச்சலும் தான். இதை ஏற்க மனம் இல்லாத ஜீவானந்தம் உங்கள் சகவாசமே வேண்டாம் என்று முடித்துக் கொள்ளலாம் என நினைத்து நாடகத்தின் இறுதி அத்தியாயத்தை கொண்டு வந்து விட்டார். ஆனால் ஒன்னு இல்லாத பொழுதுதான் அதனுடைய ஏக்கம் அதிகமாக இருக்கும் என்று சொல்வார்கள். அதுபோல எதிர்நீச்சல் சீரியல் முடிந்தாலும் எதிர்நீச்சல் சீரியல் டூ அந்த வகையில் ஜீவானந்தம் கையில் ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுக்கான கதைகள் இருப்பதாலும் மக்கள் பேர் ஆதரவு கொடுத்து காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனாலும் எதிர்நீச்சல் டூ சீரியலை துவங்க இருக்கிறார். ஆனால் தனக்கு பிரேம் டைம் கிடையாது என்று சொன்ன சன் டிவி பக்கம் மறுபடியும் போகக்கூடாது என்று முடிவு பண்ணிவிட்டார். இந்த நிலையில் ஏற்கனவே கலைஞர் டிவி மூலம் ஒரு நாடகத்தை கொடுத்ததினால் உதயநிதி அவருடைய சேனல் பக்கம் மறுபடியும் வந்து எதிர்நீச்சல் ரெண்டு நாடகத்தை எடுக்க கூப்பிட்டு விட்டார். இந்த சூழ்நிலையில் இதற்கான ஆயத்த வேலைகளில் ஜீவானந்தம் என்கிற திருச்செல்வம் போய்க் கொண்டிருக்கும் நிலையில் சன் டிவி சேனலில் கலாநிதி மாறன் ஜீவானந்தத்திற்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்கிறார். அதாவது இனி உங்கள் கதைகளிலும் நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் நாங்கள் யாரும் தலையிட மாட்டோம், நீங்கள் எதிர்பார்த்தபடியே பிரேம் டைம் நாங்களே உங்களுக்கு கொடுக்கிறோம். இதனால என்ன பண்றது அப்படின்றத தெரியாமல் அது முழித்து கண்டு கொண்டிருக்கிறார். ஆனாலும் தன்னுடைய சுயமரியாதைக்கு ஒரு அவமானம் ஏற்பட்ட நிலையில் மறுபடியும் போகக்கூடாது அப்படின்னது ஒரு கெத்துடைய வந்து ஜீவானந்தம் இருக்கிறார். சோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் எதிர்நீச்சல் ரெண்டு சீரியலின் கதையில சில மாற்றங்களை கொண்டு வர இருக்கிறார். அதற்கான வேலைகளை செய்து கொண்டு வரும் பொழுது நான்கு சிங் பெண்களை வைத்து கதையை எடுப்பதற்கு முடிவு பண்ணிவிட்டார். அந்த வகையில் ரேணுகா, ஈஸ்வரி, நந்தினி, சக்தி இவர்களின் ஆட்டம் மறுபடியும் தொடங்கும். அதே மாதிரி மக்களின் விருப்பத்திற்கு ஏற்ப இதில் முக்கிய கதாநாயகனாக சக்தியும் இடம்பெற போகிறார். ஆனால் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கு ஜீவானந்தம் ஒரு லிஸ்ட் போட்டு அவருடைய டீமிடம் கொடுத்திருக்கிறார். இவர்களை தொடர்ந்து இன்னும் சில ஆர்டிஸ்டுகளையும் லிஸ்டில் சேர்த்து வைத்திருக்கிறார். இந்த தேர்வுகள் உறுதியான நிலையில் அதிகாரப்பூர்வ அறிவிப்புடன் எதிர்நீச்சல் எண்டு சீரியலை ஒளிபரப்பு செய்வார். ஆனால் சன் டிவியா மற்றும் கலைஞர் டிவி என்ற கேள்விக்குறி இருக்கிறது. பொதுவாக சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்ததால் அந்த நாடகத்திற்கு மக்களிடம் அமோக வரவேற்பு கிடைக்கும் என்பது அனைவரும் அறிந்த உண்மை. அதனால் கடைசியில் ஜீவானந்தம் எப்படியும் சன் டிவி மூலமாகத்தான் எதிர்நீச்சல் ரெண்டு சீரியலை கெத்தாக கொண்டு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.